Hi friends, welcome to Dream Home Tamil. இன்னைக்கு நம்ம ஷோவில் 2.75 சென்ட் லேண்ட் ஏரியாவில் ஸ்பேஷியஸாக கட்டப்பட்ட ஒரு beautiful 3 BHK duplex type semi furnished villa ஹவுஸை பற்றின எல்லா டீட்டெயில்ஸும் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த வீட்டோட ஸ்பெஷாலிட்டி என்னெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடும் இந்த வீடு அமைஞ்சிருக்கிற லொக்கேஷனும் தான். ஸோ ரெண்டுமே வந்துட்டு சூப்பர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ 2.75 சென்டில் ரெண்டு கார் நிப்பாட்டுற அளவுக்கு பெரிய CAR PARKING, கிரவுண்ட் ஃப்ளோருக்கும் ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கும் சேர்த்து ரெண்டு லிவிங் ஹால், இல்லத்தரசிங்களுக்கு பிடிச்ச மாதிரியான மாடுலர் கிச்சன் கம் டைனிங் கொடுத்து வீட்டுக்கு ரெண்டு மாஸ்டர் பெட்ரூமும் ஒரு 16க்கு 16 அப்படிங்கிற சைஸில் அமைஞ்ச ஒரு கிங் சைஸ் பெட்ரூமும் கொடுத்து வீட்டுக்குள்ள எல்லா இடத்துலையுமே இம்ப்ரெசிவான இன்டீரியர் ஒர்க் கொடுத்து பெட்ரூம், ஹால், கிச்சன் இது எல்லா இடத்துலையுமே ஸ்டோரேஜுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்து வீட்டை சுற்றிலுமே செட்பேக் ஏரியா கொடுத்து போர்வெல், நல்ல தண்ணிக்கான வாட்டர் கனெக்ஷன், அவுட்டர் பாத்ரூம் இந்த மாதிரி ஒரு 3 BHK வீட்டுக்கு தேவையான எல்லா ஃபெசிலிட்டிஸும் பக்கவாக கொடுத்து இந்த 3 BHK வீட்டை நம்ம வீடை சுற்றிலுமே நிறைய வீடுங்க இருக்கிற ஒரு ப்ரீமியம் ரெசிடென்சியல் ஏரியாவில் கட்டி சேல்ஸுக்கு இப்போ ரெடியாக வச்சுருக்காங்க. வீட்டோட எக்ஸாக்ட் லொக்கேஷன் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் மேட்டுப்பாளையம் ரோட்டில் ரொம்ப ரொம்ப ஃபேமஸாக இருக்கிற துடியலூர்லேருந்து வெறும் 3 கிலோமீட்டர் லொக்கேட்டாக இருக்கிற pannermadai அப்படிங்கிற ஃபேமஸான ஏரியாவில் தான் இந்த வீடு லொக்கேட்டாக இருக்குது. ஸோ மேட்டுப்பாளையம் ரோட்ல இருந்து நீங்கள் 5 நிமிஷத்தில் இந்த வீட்டுக்கே வந்துடலாம். நீங்கள் சுற்றி பார்த்தீங்கன்னாலே தெரியும் நம்ம வீடை சுற்றி எத்தனை வீடுங்க இருக்குது அப்படின்ட்டு. ஸோ பக்கத்தில் இருக்கிற வீடும் ஒரே மாடலில் ஒரே கான்செப்டில் கட்டியிருக்காங்க. ஆனால் அந்த வீடு பார்த்தீங்க அப்படின்னா வேலை முடிஞ்சுது. ஸோ இப்போ நம்ம ரிவ்யூ பண்ணுற இந்த வீடு தான் பார்த்தீங்க அப்படின்னா சேல்ஸுக்கு ரெடியாக இருக்குது. ஸோ நீங்கள் இந்த ஏரியாவில் 1 க்ரோருக்கு உள்ள நீங்கள் ஒரு 3 BHK பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கானதான் இந்த வீடு. ஸோ அந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ 2.75 சென்டில் இந்த வீட்டுக்கான கிரவுண்ட் அண்ட் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் இது ரெண்டும் சேர்த்து 2000 ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீட்டுக்கான பில்டப் ஏரியா கொடுத்து இந்த வீட்டை மேற்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரி மெயின் டோர் வச்சு சூப்பராக கட்டியிருக்காங்க. வீட்டுக்கான ஃப்ரண்ட் எலிவேஷனுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்து கீழேருந்து மேலே வரைக்குமே வந்து டைல்ஸ் எலிவேஷன் பண்ணியிருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா யூ ஷேப்பில் எலிவேஷன் கொடுத்து அதை ஒட்டி நமக்கு ஓப்பன் பால்கனி செட்டப்போட இந்த வீட்டோட ஃப்ரண்ட் லுக்கே வந்துட்டு அழகாக கிராண்டாக எடுத்து காமிச்சிருக்காங்க. ஓவரால் எலிவேஷனை ஹைலைட் பண்ணி காமிக்கிறதுக்காக நிறைய ஸ்பாட்லைட்கான கனெக்ஷனும் கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கு முன்னாடி 30 அடியில் வைட் ரோடு இருக்குது. வீட்டோட மெயின் கேட்டுக்கு முன்னாடி கார் ஏற்றுறதுக்காக பெரிய டேப்பர் கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கு ஸ்ட்ராங் மெட்டலில் செஞ்ச ஐரான் கேட் 2 கொடுத்துருக்காங்க. கேட் ஓப்பன் பண்ணதும் பெரிய CAR PARKING சைஸ் 16க்கு 17. ஸோ கண்டிப்பாக ரெண்டு பெரிய காரை கூட இதில் அழகாக பார்க் பண்ணலாம். ஃப்ளோரிங் ஃபுல்லோவுமே சாண்டில் கலர் காம்பினேஷனில் ஹெவி டியூட்டி பார்க்கிங் டைல்ஸும் வீட்டோட north and west facing wall ஃபுல்லோவுமே கீழேருந்து மேலே வரைக்கும் அதே கலர் காம்பினேஷனில் ஜெராமிக் வால் டைல்ஸும் லே பண்ணியிருக்காங்க. ரெண்டு படிக்கட்டு ஏறி ஒரு மினி சிட் அவுட் வழியா இந்த வீட்டுக்கான மெயின் டோரை ஆக்சஸ் பண்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. வீடை சுற்றிலுமே செட்பேக் ஏரியா விட்டுருக்காங்க. ஃப்ரண்டேஜில் விட்டுருக்க இந்த 4 அடி செட்பேக் ஏரியாவில் வீட்டுக்கான 8000 லிட்டர் கெப்பாசிட்டி கொண்ட வாட்டர் சம்பும் போர்வெல்லும் போட்டு கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கான மெயின் டோர் ஒரிஜினல் டீக்வுட்ல அழகாக உட்கார்விங் பண்ணி அதை வடக்கு பார்த்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. மெயின் டோர் ஓப்பன் பண்ணதும் இந்த வீட்டுக்கான ஹால் சைஸ் 16க்கு 20 அப்படிங்கிற சைஸில் நல்லா பெருசாக ஸ்பேசியஸாக கொடுத்துருக்காங்க. வீட்டோட ஃப்ளோரிங் ஃபுல்லாவுமே 2x4 சைஸில் லைட் கலர் காம்பினேஷனில் கிளாஸ் ஃபினிஷ்ட் வெட்டிஃபை டைல்ஸில் லே பண்ணியிருக்காங்க.
ஹாலோட சீலிங் ஃபுல்லாவுமே கிரே கலர் காம்பினேஷனில் ஜிப்சம் போல் அழகாக ஃபால் சீலிங் பண்ணி அதுக்கு வெளியில் சுற்றிலுமே நிறைய ஸ்பாட்லைட்டும் சென்டரில் ஸ்ட்ரிப் லைட்டும் கொடுத்துருக்காங்க. ஹாலோட வென்டிலேஷன் பர்பஸ்க்காக 3 டோரில் ஃப்ரெஞ்ச் டைப்பில் ரெண்டு பெரிய உட்டன் விண்டோ கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கான பூஜா கபோர்ட் இந்த ஹாலே கிழக்கு பார்த்த மாதிரி வச்சு கொடுத்துருக்காங்க. இந்த பூஜா கபோர்டுக்கு சிஎன்சி கட்டில் டிசைன் பண்ண டோர் டபுள் டோர் டைப்பில் போட்டிருக்காங்க. அண்ட் பேஸ் கபோர்ட்ஸும் கொடுத்துருக்காங்க. இன்னர் ஸ்டேர்கேஸ்க்கு கீழே யூபிஎஸ்க்கான கனெக்ஷன் கொடுத்து அதுக்கு வுட் டோர் போட்டிருக்காங்க. அண்ட் அதை ஒட்டியே ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக உட்டன் யூனிட்டும் கொடுத்துருக்காங்க. ஹாலுக்கு அடுத்து இந்த வீட்டுக்கான கிச்சன் கம் டைனிங் சைஸ் 8க்கு 16. என்ட்ரி ஆனதும் டைனிங் ஏரியா. டைனிங்க்கு அடுத்தே பார்த்தீங்க அப்படின்னா கிச்சன். கிச்சனோட வால் ஃப்ளோவுமே கீழேருந்து மேலே வரைக்கும் லைட் சாண்டல் கலர் காம்பினேஷனில் கிளாசி டைல்ஸில் டைல்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. கிச்சனுக்கான கவுண்டர் டேபிள் டாப் எல் ஷேப்பில் கொடுத்து ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக கீழே நிறைய பேஸ் கேபினெட்ஸும் மேலே பார்த்தீங்க அப்படின்னா ஓவர் ஹெட் கேபினெட்ஸும் கொடுத்துருக்காங்க. டைனிங் ஏரியாவில் சிங்கிள் விண்டோவும் 2 லேயரில் வால் செல்ஃபும் கொடுத்துருக்காங்க. அது கூடவே கிராக்கரி யூனிட் வித் பேஸ் கேபினெட்ஸோட கொடுத்துருக்காங்க. மேலே 8 அடிக்கு ஃபுல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா லாஃப்ட் கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ ஓவராலாக இந்த வீட்டுக்கான கிச்சன் இல்லத்தரசிங்களுக்கு பிடிச்ச மாதிரி சூப்பராக பண்ணியிருக்காங்க. அடுத்து நம்ம என்ட்ரி ஆகிறது இந்த வீட்டோட கிரவுண்ட் ஃப்ளோரில் லொக்கேட் இருக்கிற ஃபர்ஸ்ட் மாஸ்டர் பெட்ரூம் சைஸ் 11க்கு 16. இந்த பெட்ரூமுக்கு பார்க்குறக்கே க்யூட்டாக மினி ஃபால் சீலிங் ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக 2 லேயரில் வால் செல்ஃபும் கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த பெட்ரூமுக்கு 2 விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக டபுள் டோர் டைப்பில் 2 பெரிய வார்ட்ரோப் கொடுத்துருக்காங்க சேஃப்டி லாக்கரோட. அது பக்கத்துலேயே ட்ரெஸ்ஸிங் டேபிள் வித் மிரரோட கொடுத்து ஸ்டடி டேபிளும் கொடுத்துருக்காங்க. 5க்கு 6 அப்படிங்கிற சைஸில் இந்த ஃபர்ஸ்ட் மாஸ்டர் பெட்ரூம்க்கான அட்டாச் பாத்ரூம் கொடுத்து இதுக்கு பார்க்குறக்கே அழகான டிசைனில் டைல்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. பாத்ரூமுக்கு வர பாத் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. இன்னர் ஸ்டேர்கேஸோட படிக்கட்டு ஃபுல்லாவுமே கீழேருந்து மேலே வரைக்கும் பாலிஸ்டு கிரானைட்ல ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஹேண்டிலுக்கு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் ரெயிலிங்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் என்ட்ரி ஆனதும் நீங்கள் பார்க்குறது இந்த வீட்டுக்கான ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கான பெரிய ஹால் சைஸ் 11க்கு 20. கீழே மேலே சேர்த்து 2 பெரிய ஹால் கொடுத்துருக்கிறது இந்த வீட்டோட ஒரு முக்கியமான விஷயத்தில் ஒன்றா இருக்குது. அதே மாதிரி 2 ஹாலுக்கும் சேர்த்து 2 உட்டன் மல்டிமீடியா டிவி யூனிட்டும் கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த ஹாலுக்கும் டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் ஃபால் சீலிங் ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. இந்த ஹாலோட வென்டிலேஷன் பர்பஸ்க்காக 2 விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. வீட்டில் உள்ள எல்லா விண்டோஸுமே வந்து உட்ல தான் போட்டிருக்காங்க. நம்ம இப்போ என்ட்ரி ஆகிறது இந்த வீட்டோட ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் லொக்கேட் இருக்கிற செகண்ட் மாஸ்டர் பெட்ரூம் சைஸ் 8க்கு 16. இந்த பெட்ரூமுக்கும் மினி ஃபால் சீலிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த பெட்ரூமுக்கு சிங்கிள் விண்டோவும் கொடுத்துருக்காங்க. ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக 2 லேயரில் ஒரு வால் செல்ஃபும் டபுள் டோர் டைப்பில் ஒரு பெரிய வால்ட்ரோப்பும் கொடுத்து மேலே 8 அடிக்கு லாஃப்ட் கபோர்ட் ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. 8க்கு 4 அப்படிங்கிற சைஸில் இந்த செகண்ட் பெட்ரூமுக்கு பெரிய அட்டாச் பாத்ரூம் பிளான் பண்ணியிருக்காங்க. அடுத்து நம்ம என்ட்ரி ஆக போகிறது இந்த செகண்ட் பெட்ரூமை ஒட்டியே இருக்கிற தேர்ட் பெட்ரூம். வீட்டில் வர 3 பெட்ரூமுக்குமே வுட் டோர் தான் போட்டிருக்காங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா கிங் சைஸ் பெட்ரூம். இதோட சைஸ் 16க்கு 16. இந்த கிங் சைஸ் பெட்ரூமுக்கும் ஃபால் சீலிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அண்ட் காட் போகிற இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபால் சீலிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக 2 லேயரில் ஒரு வால் செல்ஃப் கொடுத்துருக்காங்க. ஸ்டடி டேபிள் வந்து செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. வென்டிலேஷன் பர்பஸ்க்காக 2 விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. டபுள் டோர் டைப்பில் 2 வால்ட்ரோப் கொடுத்துருக்காங்க. மேலே பார்த்தீங்க அப்படின்னா 16 அடிக்கு லாஃப்ட் கபோர்ட்ஸ் வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூம்ல பண்ணியிருக்கிற இன்டீரியர் ஒர்க் பார்த்தீங்க அப்படின்னா ஒரே யூனிக்கான கலர்ல பண்ணியிருக்கிறது. பார்க்கறதுக்கே ரொம்ப ரொம்ப அழகா இருக்குது. இந்த பக்கம் ட்ரெஸ்ஸிங் டேபிள் வித் மிரரோட கொடுத்து அது கீழே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேஸ் கேபினெட்ஸ் தான் கொடுத்துருக்காங்க.
அண்ட் அதை ஒட்டியே ஒரு மல்டிமீடியா டிவி யூனிட்டும் கொடுத்துருக்காங்க. 8க்கு 4 அப்படிங்கிற சைஸில் இந்த கிங் சைஸ் பெட்ரூம்க்கான அட்டாச் பாத்ரூம் கொடுத்து இதில் வால் ஃபுல்லாவுமே கிளாசி டைல்ஸில் டைல்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ வீட்டில் வர்ற 3 அட்டாச் பாத்ரூம்க்கான bath fittings, pipe connection, plumbing work, water tap இதெல்லாமே வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. கவர்ட் பால்கனி ஆக்சஸ் பண்ணுறதுக்கு ஒரு வுட் டோரும் போட்டிருக்காங்க. இந்த பால்கனியை நம்ம ஹாலில் இருந்து ஆக்சஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதோட ஹேண்டலுக்கு டஃபன் கிளாஸில் கவர் பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கேருந்து இந்த வீட்டுக்கான ஓப்பன் டெரஸை ஆக்சஸ் பண்ணுறதுக்கு ஐரனில் செஞ்ச ஒரு ஹெவியான ஸ்டேர்கேஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த இடத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 3 அடிக்கு ஸ்பேஸ் விட்டு சூப்பராக கட்டியிருக்காங்க. ஸோ இந்த வீட்டோட back side, front side, left side, right side சுற்றியுமே பார்த்தீங்க அப்படின்னா வீடுங்க தான். ஸோ இந்த வீட்டோட booking கான்டாக்ட்க்கு நீங்கள் டிஸ்பிளே கொடுத்துருக்க இந்த நம்பருக்கு கால் இல்லைனா WhatsAppல் டெக்ஸ்ட் பண்ணி நீங்கள் டீட்டெயில்ஸ் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் நேரில் வந்து இந்த வீட்டை விசிட் பண்ணி பார்க்கணும் அப்படின்னாலும் அந்த நம்பருக்கே கால் பண்ணிட்டு நீங்கள் நேரில் வந்து இந்த வீட்டை விசிட் பண்ணி பார்த்துக்கலாம். மீண்டும் அடுத்த ஒரு ஷோல அடுத்த ஒரு சூப்பரான வீட்டோட உங்களை சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.